ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒடிசா ஸ்டைலில் விரதம், என்னது விரத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க அதை. அந்த கயிறை வந்து பூஜை பண்ணுறதுக்காக பச்சையம்மன் கோயிலுக்காக போயிட்டுருக்கோம். வாங்க போகலாம். இன்றைக்கி என் ஃபேஸ் வந்து தக்காளி பழம் மாதிரி, பூசணிக்காய் மாதிரி ஆயிடுச்சு. நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தீங்க, டேட்டூ கொடுத்ததுனால தான் உங்களுக்கு வந்து ஃபீவர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. டேட்டூ குத்தி 2 நாள் கழிச்சு தான் எனக்கு ஃபீவரே வந்துச்சு. ஏன் வந்துச்சுன்னு எனக்கே தெரில.
சரி வாங்க, கோயிலுக்கு போயிட்டு பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். சாமிக்கு தேவையான பூஜை சாமான் எல்லாம் வாங்கியாச்சு.
காட்டு.
வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு அப்படியே வந்து மாமியார் கயிறு வந்து கட்டணும்.
போகலாமா?
மாமியார் சரண்யா அக்காவுக்கும் சேர்த்து தான் கயிறெல்லாம் கட்டணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மஞ்சள் எல்லாம் தேய்ச்சி ரெண்டுமே சேர்த்து வச்சுக்கணும். அப்போ தான் வந்து கட்டணும். மாமியார் ஆல்ரெடி ஒன்று பண்ணிட்டாங்க. ஒன்று வந்து நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம் ஒடிசாலேருந்து. மாமியாருக்காக ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தோம். அதை போய் எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கும் மஞ்சள் வந்து தேய்ச்சிட்டாங்க.
இரு, அம்மா பண்ணுறத வீடியோ எடுத்துட்டு வரேன்.
பாருங்க, இது வந்து நாங்கள் ஒடிசாலேருந்து வாங்கிட்டு வந்தது. இதுக்கும் வந்து மஞ்சள் தேய்ச்சி விட்டுடலாம். வாய்ஸ் வந்து கொஞ்சம் டல்லாக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்னுமே வந்து கோல்டு அதிகமாக இருக்குது. ஃபீவர் வந்து கம்மியாயிடுச்சு, கோல்டு தான் இன்னும் கம்மியாகாமல் இருக்குது. பாருங்கள், மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு தண்ணி மட்டும் கொஞ்சமாக போட்டுட்டு அதை வந்து இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கிறாங்க. நாங்கள் வந்து பச்சையம்மன் கோயிலுக்கு தான் போயிருந்தோம். அக்கா வந்து எனக்கு அங்கே தான் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு சாமியை பார்க்கும்போது கூட. நீங்களும் பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அந்தந்த கவரில் வந்து போட்டு முடிச்சிட்டாங்க. இது வந்து இன்னொன்று பண்ணுறதுக்காக வந்து மாமியார் வந்து கட் பண்ணி வச்சிட்ருக்காங்க பாருங்கள். கட் பண்ணி இன்னொன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஒன்று பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா சரண்யா அக்கா வந்து போட்டுக்குவாங்கள்ல, அதனால தான் அது திருப்பும்போது எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். அதுதான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக திருப்பிட்டுருக்காங்கன்னு பார்த்தீங்களா? இந்த மாதிரி திருப்பி ரெண்டாக இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. முதல்ல வந்து தாத்தா இருக்கும்போது தாத்தா பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க மாமியாருக்கு. இப்போது மாமியாரே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மாமியாருக்கு தெரியலன்னா நாங்கள் விற்பாங்க இல்லைங்களா வியாபாரி, அவங்ககிட்ட வாங்கிடுவோம். சரண்யா அக்காவுக்கு இல்லைன்றதுனால மாமியாரே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து கோயிலுக்கு போக போகிறோம். பூஜை பண்ணி சாமிக்கிட்ட இது பண்ணோம் இல்லைங்களா. பாருங்க, இதுதான் பச்சையம்மன் கோவில். இது எந்த ஏரியாவில் இருக்குன்னு எனக்கு தெரியல.
இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கும். ரொம்ப நாள் கழிச்சு தமிழ்நாடு ஸ்டைலில் இங்கே இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு வர்றது வந்து ரொம்ப ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு.
அக்கா, வீடியோ எடுத்துக்கலாமா?
இந்த சைடில் வந்து முருகர் சாமி இருந்துச்சு. பார்த்து ரொம்பவே ஹாப்பியாகிடுச்சு. இங்கே வந்து வாராகி அம்மன் இருந்தாங்க. அது அந்த மாதிரி பச்சை குங்குமம், பச்சை கலரில் எல்லாமே பச்சை பச்சையாக வந்து இருந்துச்சு. பார்க்க ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இங்கே பாருங்கள் நாகத்தம்மா, அதுக்கப்புறம் வந்து கணேசன். எனக்கு ஓரளவுக்கு தெரிஞ்ச பேரை எல்லாமே உங்ககிட்ட சொல்கிறேன். கோயில்கிட்ட அர்ச்சனை பண்ணோன்னா போய் டிக்கெட் எடுக்கணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அங்கே இது பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இந்த சாமியை பாருங்க, பார்க்கவே அவ்வளோ மங்களகரமாக இருந்துச்சு. உங்களுக்கு நான் வந்து ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், அழகாக இருந்துச்சு.
ஓ.
நான் வந்து பார்த்து ரொம்ப நாளாயிடுச்சு இந்த மாதிரி சாமியெல்லாம். ஸோ அதனால் எனக்கு பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அதனால தான் உங்ககிட்டயும் ஷேர் பண்ணுறேன். நான் போயிட்டே இருந்த பின்னாடி வீடியோ எடுத்துக்கிட்டே இங்கே பாருங்க, இங்கே ஒரு சாமி இங்கே பார்த்தீங்களா? பாருங்க, இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய சாமி, கருப்பு சாமி. இந்த சாமி பேரெல்லாம் எனக்கு தெரியாது. ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரங்கோலி எல்லாம் போட்டிருந்தாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கவே. அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்க, பிரம்மாண்டமாக இருந்துச்சு பார்க்கவே. அதுக்கப்புறம் வந்து பூஜை எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் உள்ளே வந்து பூஜை பண்ணும்போது வந்து அங்கே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க வீடியோ.
இதோ வரேன்.
அதுக்கப்புறம் உள்ளே வந்து நாகத்தம்மா இருந்துச்சு. அங்கெல்லாம் தொட்டிலெல்லாம் கட்டியிருந்தாங்க. பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அங்கேயே ஒரு 3 சுற்று சுற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு 3 சுற்று சுற்றிட்டு இருந்தேன். நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தீங்க, உங்களுக்காகவும் குழந்தை இல்லாதவங்களுக்காகவும் வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் எப்போ வேண்டினாலுமே எல்லாருக்காகவும் சேர்த்து தான் நான் வந்து வேண்டுவேன்.
இதை விட்டுட்டு அந்த பக்கத்துல இருந்து எடுக்கலாம்.
ஸோ அதனால எல்லாருக்காகவும் தான். அதுக்கப்புறம் வந்து உட்காந்துட்டு என்னோடய ஃபேஸை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், ரொம்ப டயர்டில் வந்து உட்காந்துட்டேன். அதனால் ரெண்டு பேரும் சேரீ வந்து மேட்சிங் மேட்சாகவே கட்டியிருக்கோம்ல, அதுதான் காட்டிகிட்ருக்காங்க சரண்யாக்கா. இந்த பக்கம் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்னால் தொடர்ந்து பேசவே முடியல, ரொம்ப வந்து இரும்பலாக இருக்குதா, அதனால் தொடர்ந்து பேச முடிய மாட்டேங்குது.
கீரி பண்ணியிருக்காங்க மாமியார். இங்கே பாருங்க.
இது வந்து பாயாசம், மாமியார் பாயாசம் செஞ்சுருந்தாங்க.
பெரிய தட்டு, பெரிய தட்டு.
ஹஸ்பண்ட் இருந்தாங்க இல்லைங்களா, ஹஸ்பண்ட் வந்து நாளைக்கு கிளம்பிடுவாங்க.
பெட்டா ବଡ଼ ଥାଲି।
நான் எடுத்து
ஸோ அதனால் பாயாசம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாயாசம் செஞ்சுருந்தாங்க.
தண்ணி தண்ணி மம்மி, பானி ஆஃப் கரோ. பானி ஆஃப் பண்ணுன்னு சொல்கிறேன்.
பாயாசம், பருப்பு குழம்பு, பச்சரிசி சாப்பாடு, இது எல்லாமே
பெரிய தட்டு எங்க கழுவுறது இருக்கு.
அங்கே வந்து பருப்பு குழம்பு வச்சுருக்காங்க.
செஞ்சுருந்தாங்க.
என்னென்ன பண்றாங்க பாருங்க, மூணு பேர் இருந்துக்கிட்டு.
அவர் பாருங்க எப்படி நின்னுட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு. ஹரியை கூப்பிட்டு ஹாய் சொல்லுமா அப்படின்னா, நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு.
கோவமா இருக்கா.
ஏன்டா அப்படின்னா, ஒன்றும் இல்லை, நான் சொல்ல மாட்டேன் சித்தி
பூஜைலாம் பண்ணிட்டு
அப்படின்னு சொல்லிட்டான். இங்கே பாருங்க, கோயிலுக்கு போயிட்டு வந்ததெல்லாம் பூசெல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் அக்காவுக்கு அந்த கயிறு, விரத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து சுதுசா விரத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க ஒடியாவில். பொண்ணுங்க, கல்யாணம் ஆன பொண்ணுங்க மட்டும்தான் இதை யூஸ் பண்ணணும். எனக்கு இன்னுமே அது வரல.
மாமியார் ஒன்று கட்டி விட்டாங்க.
வந்ததுக்கப்புறம் தான் நான் பூஜை பண்ணி நான் கட்டணும்.
அவங்க அண்ணி வாங்கினதான் கட்டிக்கிறாங்க. ஏன்னா அவங்க கிட்ட
மாமியார் வந்து அக்காவுக்கு கட்டி விட்டுட்டாங்க. இப்போ வந்து மாமியார் கட்டிக்கிறாங்க பாருங்க.
ବଡ଼ ଅଛି ନା? ଦୁଇଟା ତ ଏକା
ஒடிசாவில் இருக்கிற எல்லாருமே வந்து கட்டிக்கிட்டு இருப்பாங்க இந்த மாதிரி. அது அவங்களோட வழக்கம்னு நினைக்கிறேன். வாய்ஸ் இன்னைக்கு வந்து கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சுத்தமாக வாய்ஸ் வரவே மாட்டேங்குது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வருது. ஸோ அதனால தான்.
ଆଉ କେତେ ତାକୁ ଇଏ କରିବା କଥା।
பாருங்கள், இப்போ வந்து மாமியார் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
11:30 ஆயிடுச்சு. மாமா வேற வரதுக்குள்ள சாப்பிடணும்.
பார்த்தீங்களா, மாமியார் வந்து கட்டிக்கிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். ஓகே,
இது இல்லாமல் இருந்தால் சீக்கிரமாக எழுந்திருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். பாய்.